Dharmendra Pradan மன்னிப்பே கோரவில்லை, வருத்தமும் தெரிவிக்கவில்லை. தான் சொன்ன வார்த்தையை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்றுதான் கூறியிருக்கிறார். தமிழ் தேசிய பேரினத்தை அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று அவர் சொன்னது அநாகரிகமானது. அவர்தான் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்தியை மட்டும்தான் படிக்கிறார்கள், மூன்று மொழியை படிக்கவில்லை. ஆங்கிலம் கூட அவர்கள் கற்றுத்தருகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. வட இந்திய மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் ஆங்கிலத்தை பேசுவதும் இல்லை, ஆங்கிலத்தில் நாம் பேசினால் அவர்கள் புரிந்து கொள்வதும் இல்லை. அவர்களின் தாய்மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற அவர்களின் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நிறைவேற்றுவதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த ஆட்சி, அது வந்து தேர்தல் அடிப்படையில் ஆட்சி அமைவது உறுதின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல இவ்வளவு வல்லமை பொருந்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றதை முன்னெடுத்து சொல்ல முடிய மாட்டேங்குது சார்? காரணம் என்ன சார்?
சொல்லக்கூடாது என்று ஒன்றுமில்லை, சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவோம். அதற்கான சூழல், அகச்சூழல் புறச்சூழல் எல்லாம் கணிய வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் கட்சி நலன் என்பதையும் தாண்டி நாட்டு நலன், மக்கள் நலன் என்பதையும் கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம். அப்படித்தான் கடந்த காலங்களிலும் முடிவெடுத்து வருகிறோம். எங்கள் கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்கும் காலம் வரும், அதற்கான சூழல் கனியும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இத்தனை வருடங்கள் போராடி கூட அந்த காலகட்டங்கள் இன்னும் கனியலையா? வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்ற சூழ்நிலை வருமா?
அதாவது
அப்படி இல்லைன்னா இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்து போகும் சார்? ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு எத்தனை வருடம் தான் கடந்து போகும்?
அதெல்லாம் நம்ம ஒரு கால க க கணிப்பை வந்து இப்போ கணக்கிட்டு சொல்ல முடியாது. நம்முடைய நடவடிக்கைகளை பொறுத்து மக்கள் நம்மை அங்கீகரிப்பார்கள். இப்போது ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிறார்கள், ஒரு அதிகார வலிமையுள்ள கட்சியாகவும் மக்கள் அங்கீகரிப்பார்கள்.
விஜய் போன்றவரெல்லாம் சவால் நிறைந்த மனிதர்களாக தான் உருவெடுத்து வராங்களா? சவால் நிறைந்த தலைவர்களா வருவாங்களா? அழுத்தம் தராங்களா திமுகவிற்கு?
அரசியல் அரசியல் களத்தில் எல்லோரும் சவால்களை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அவருக்கும் இந்த சவால் தேர்தல் களத்தில் உண்டு. எப்படி எதிர்கொள்வார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இந்த Dharmendra Pradan மன்னிப்பு கேட்டது தேவையில்லாத விஷயம், அவர் பேசுனது சரிதான்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
Dharmendra Pradan மன்னிப்பே கோரவில்லை, வருத்தமும் தெரிவிக்கவில்லை. தான் சொன்ன வார்த்தையை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்றுதான் கூறியிருக்கிறார். அவர் சொன்னதற்கு உள்ளபடியே அவர் அதே மக்களவையில் வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய பேரினத்தை அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று, நாகரிகமற்றவர்கள் என்று அவர் சொன்னது அநாகரிகமானது. அவர்தான் அநாகரிகமாக நடந்து கொண்டார். அதை வரவேற்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி தலைவர்கள் பேசுவது மேலும் அவர்களின் அநாகரிகத்தை உறுதிப்படுத்துகிறது.
சார், யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதானே சார் மக்கள் வந்து நலன் பெற முடியும். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இப்படி தொடர்ந்து சண்டையிட்டுக் கொள்வதில் பெரிதும் பாதிக்கப்படுவது வந்து தமிழர்கள் தானே சார். யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனானே சார் தமிழக மக்களுக்காக.
இது வந்து தமிழ்நாடு அரசா பிஜேபி அரசா என்கிற அடிப்படையிலே அணுகக்கூடிய பிரச்சனை அல்ல. மொழிக் கொள்கை தொடர்பாக மத்திய ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு எத்தகைய அணுகுமுறையை கொண்டிருக்கிறது என்பதை தேசிய அளவில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அந்த அந்த மாநிலங்களில் இந்தியை மட்டும்தான் படிக்கிறார்கள், மூன்று மொழியை படிக்கவில்லை. இது உலகறிந்த உண்மை. ஆங்கிலம் கூட அவர்கள் கற்றுத்தருகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. வட இந்திய மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் ஆங்கிலத்தை பேசுவதும் இல்லை, ஆங்கிலத்தில் நாம் பேசினால் அவர்கள் புரிந்து கொள்வதும் இல்லை. அப்படித்தான் பெரும்பான்மையான அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அது குறை என்று சொல்லவில்லை. ஆங்கிலத்தை அவர்கள் இன்னொரு மொழியாக கற்கவில்லை என்பதுதான் வெளிப்படுகிறது. ஆகவே ஒரு மொழி கொள்கையை இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் வைத்திருக்கக்கூடிய இவர்கள் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் மூன்று மொழியை கற்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு, மூன்று மொழியை கற்று இவர்கள் பாண்டித்தியம் பெறட்டும், மொழித்திறன் பெற்றவர்களாக இருக்கட்டும், அறிவாளிகளாக வளரட்டும் என்பதற்காக அல்ல, அவர்களின் தாய்மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதைவிட முக்கியமாக ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற அவர்களின் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நிறைவேற்றுவதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் என்பதை எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதே போல ஒரே தேசம் ஒரே மொழி என்பதையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பதும் ஏற்புடையதல்ல, ஒரே நாடு ஒரே மொழி என்பதும் ஏற்புடையதல்ல. அது அவர்களின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த ஆதிக்கத்தை நாம் எதிர்க்கிறோம். இந்தியை யார் வேண்டுமானாலும் படிக்கட்டும், யார் வேண்டுமானாலும் சொல்லித் தரட்டும், அதை யாரும் தடுக்கவில்லை. எத்தனையோ கேந்திரிய வித்யாலயா வித்யாலயாக்கள் இங்கே இருக்கின்றன. அதே போல் சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் இந்தி சொல்லித்தரப்படுகிறது. யாரும் போய் அதை தடுக்கவில்லை, எதிர்க்கவில்லை, மோதலில் ஈடுபடவில்லை, வன்முறையில் ஈடுபடவில்லை. இந்தி பிரச்சார சபா சென்னையிலே இருக்கிறது. அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. யாரும் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் அரசு ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற கொள்கையை நடைமுறைப்படுத்த முயற்சிப்பதை எதிர்க்கிறோம்.
சார், அதாவது இறுதியா ஒண்ணு, உங்களுடைய பலத்தை நாங்கள் அறிகிறோம், உங்களுக்கு தேவையான தொகுதியில நீங்க கேட்கக்கூடிய தொகுதியில நாங்க நிறைய தாரோம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அரசியல எதுவும் மாறலான்ற அடிப்படையில அதிமுக உள்ளிட்ட கூட்டணிகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல உறுதியாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மட்டும்தானா?
இது குறித்து நான் பலமுறை உங்களுக்கு விளக்கம் சொல்லிவிட்டேன். திமுகவிடம் இருந்து நாங்கள் வெளியேறுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அதற்கான தேவை எழவில்லை. வெறும் தொகுதி எண்ணிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு முடிவை நாம் எடுத்துவிட முடியாது என்பதை கடந்த தேர்தலில் கூட நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். ஆகவே இதை மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வியாக எழுப்ப தேவையில்லை.